5 பேர்ல 4 பேர் தண்ணியில போயிட்டா ஒரு புள்ள நான் விடல.
எப்பா அவளை படிக்க படிக்க வச்சம்மா. டிகிரி வாங்கினானே.
எழும்பூர்ல இந்த பகுதி இன்னைக்கு மிகுந்த சோகத்தில் இருக்கு. செய்தியை பார்த்த தமிழ்நாடு பூராமே ஒரு மிக வேதனையான ஒரு செய்தி அது. சோகத்தில் இருக்கு. செய்தியை பார்த்த தமிழ்நாடு பூராமே ஒரு மிக வேதனையான ஒரு செய்தி அது. ஒன்றாக இருந்த நண்பர்கள், ஒன்றாக படித்தவர்கள் வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு சென்றுவிட்டு ஒரு சுற்றுலா சென்ற மனப்பான்மையில் கொள்ளிடத்தில் நடைபெற்ற இந்த விபத்து மிகப்பெரிய சோகத்தை தந்திருக்கிறது. அதிலும் ஒரு சகோதரியுடைய வீட்டில் 2 பேர், அண்ணன் தம்பி இருவருமே இதில் இறந்திருக்கிறார்கள். ஆழமான பகுதிக்கு தண்ணீரில் சென்றதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. 5 பேருடைய மறைவுக்கு எங்களுடைய அஞ்சலியை பாஜகவின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதோடு, தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கு அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது என்றாலும் கூட அந்த பிள்ளைகள் தான் இந்த குடும்பத்தினுடைய எதிர்காலமாக இருந்திருக்கிறார்கள். அதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க வேண்டும். பிள்ளைகளை இழந்து வாடுகிற அந்த குடும்பத்திற்கு அது ஒரு ஆறுதலை தரும், தேறுதலை தரும் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, பொதுவாக இளைஞர்கள் எல்லோருமே இது போன்று செல்கிற நேரத்தில் மிகவும் கவனமாக இருந்திருக்க வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு தாய்மார்களும் கதறி அழுகிற பொழுது நமக்கெல்லாம் கண்ணீர் தான் வருகிறது. அதை எப்படி, அந்த இழப்பை நாம் எப்படி ஈடு செய்ய முடியும்? என்ன ஆறுதல் சொன்னாலும் தேறுதல் சொன்னாலும் இன்றைக்கு உறவினர்கள் வரலாம் போகலாம், நண்பர்கள் வரலாம் போகலாம். நாளை அவர்களுடைய இல்லாத அந்த வெற்றிடத்தை யார் நிரப்புவார்கள்? எனவே தமிழக அரசு சற்றும் யோசிக்காமல் இன்றைக்கே அமைச்சர் சேகர் பாபு வந்துவிட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கே ஒவ்வொரு மாணவருடைய ஒவ்வொரு அந்த இளைஞனுடைய குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்று மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.